புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒரு தேர்தல் அப்படின்னா அந்த தேர்தலுக்கு உண்டான கூட்டணி வியூகங்கள், கூட்டணி எந்தெந்த கட்சியோட வைக்க போகிறோம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைலாம், கூட்டணி அந்த நிலைப்பாடு பேச்சுவார்த்தை தேர்தல் நெருக்கத்தில் தான் அதற்குண்டான வேலைகள்லாம் இறங்குவாங்க. ஆனால் அதற்கு மாறாக ஒரு விதிவிலக்காக இப்போ நடக்கக்கூடிய, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் ஓராண்டுகள் முழுமையாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியிலிருந்தே இந்த தேர்தல் குறித்தான கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் தீவிரமாகிட்டாங்க. ஆனால் இப்போ இன்னும் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத அளவில் யார் யாருடன் கூட்டணி அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பார்வையோட இப்போ தேர்தல் களம் நகருது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்கும், இதை தவிர வேற வழியே கிடையாது. அதிமுகவினுடைய ஒரு ஒற்றுமையின்மை காரணமாக, வலுவான கூட்டணி இல்லாத ஒரு காரணமாக, வலுவான ஒற்றுமை கட்சிக்குள்ள உட்கட்சி பிரச்சனை இருக்கிற காரணமாக கூட்டணிங்கிறது ரொம்ப அவசியமாக அதிமுகவுக்கு தேவைப்படுது. தமிழக வெற்றி கழகத்தோடு அதிமுக கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டோட எடப்பாடி பழனிசாமி பல்வேறு தூதுகளும் பல்வேறு அழைப்புகளும் பல்வேறு பேச்சுவார்த்தைகளுக்கு முயற்சித்தும் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து எந்த விதமான பதிலும் இல்லாததுனால எடப்பாடி பழனிசாமி ஓரளவுக்கு அப்செட் ஆனது நமக்கு புரியுது. ஆனால் விஜய் அவர்கள் கேட்கின்ற தொகுதிகளும் தேர்தல் செலவுகள் முழுக்க நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு பல்வேறு சலுகைகள் கொடுத்தும் கூட தமிழக வெற்றி கழகத்திலிருந்து எந்த விதமான பதிலும் இல்லாத ஒரு பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு கடுப்பான போன ஒரு சூழல். போன வாரம் வந்து தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு அறிக்கை வந்தது, அதிமுகவுடன் தவெக கூட்டணி இல்லை அப்படின்னு திட்டவட்டமாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இல்லைங்க, தேர்தல் நெருங்குற நேரத்தில் கூட்டணி குறித்தான பேச்செல்லாம் அப்புறம் பேசலாம், இப்போ அதிமுகவுடன் கூட்டணி இல்லைங்கிறது வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. இது வந்து இன்னொரு கடுப்பு ஏற்றக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்திருக்கும். இப்போ எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து அமித்ஷாவை தனிப்பட்ட முறையில் சந்தித்தார் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால, அந்த ஒரு கோபத்தின் அடிப்படையில் தான் எஸ்பி வேலுமணியுடைய மகன் திருமணத்திற்கு எடப்பாடி பழனிசாமி போகலை அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது. ஆனால் அது உண்மையா அப்படின்னு பார்த்தா இருக்கலாம். ஏன்னா அமித்ஷா அங்கே வருகின்ற பொழுது ஒருவேளை அமித்ஷா வந்து எஸ்பி வேலுமணி சந்தித்தது வந்து தன்னுடைய மகன் திருமணத்திற்கு எஸ்பி வேலுமணி வந்து அமித்ஷாவை அழைத்திருப்பாரோ, அங்கே வந்து சஸ்பென்ஸாக வந்து அமித்ஷா வந்து திருமணத்திற்கு வந்துட்டால் நமக்கு அது ஒரு பெரிய சிக்கலாயிடும், ஒரு நெருடலாயிடும், அந்த இடத்துக்கு போகிறது வந்து நமக்கு அது ஒரு பெரிய ஒரு வேற மாதிரியான ரியாக்ஷன் கொடுத்துச்சுன்னா நமக்கு வந்து சரிப்பட்டு வராதுங்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி இந்த திருமண நிகழ்ச்சியை தவிர்த்துட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இப்போ சேலத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, செய்தியாளர் கேட்குறாரு ஒரு கேள்வி, நீங்கள் வந்து பாஜக அதிமுக கூட்டணி தொடர போதா, மீண்டும் கூட்டணி வைக்க போறீங்களா அப்படின்னு கேட்குறது. ஏங்க பாஜக கிஜக அதெல்லாம் விட்டுடுங்க, இப்போதைக்கு கூட்டணி கூட்டணி கீட்டணி பற்றிலாம் பேசாதீங்க, இன்னும் ஒரு வருஷம் தேர்தல் இருக்குது, இந்த நேரத்தில் வந்து பேசிட்டு இன்னும் 6 மாதம் கழிச்சு கேளுங்க, நான் கூட்டணி நிலைப்பாட சொல்கிறேன் அப்படின்னு திட்டவட்டமாக பாஜக அதிமுக கூட்டணிக்கு அச்சாரம் போடுகின்ற வகையில் மறைமுகமான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரா அப்படிங்கிறதா நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு மழுப்பலான பதில். இதுக்கு முன்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த வாரங்களுக்கு முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக ஓரளவுக்கு விமர்சனம் பண்ணி பேசின, கடுமையெல்லாம் விமர்சனம் பண்ண மாட்டார், ஓரளவுக்கு விமர்சனம் பண்ணி பேசின எடப்பாடி பழனிசாமி இன்று வந்து ஒரு கமுக்கமான அமைதியான ஒரு மழுப்பலான பதிலை தான் பார்க்க முடியுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு தெளிவான முடிவுக்கு வந்திருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிக்கு போகலான்னு முயற்சி பண்ணார், கூட்டணி வைக்கலான்னு ட்ரை பண்ணார். அங்கே வந்து ஒரு பெரிய சர்க்கிள் இருக்குது, ஒரு சிக்கல் இருக்குது, நமக்கு இருக்கவே இருக்குது பாஜக, பழையபடி அந்த இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு நிலைக்கு வந்திருப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சீனியர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்குது. செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி, தங்கமணி உள்ளிட்ட பல்வேறு மூத்த அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாம் நம்ம இனிமே வந்து தனித்து நிற்கிறது வந்து சாத்தியம் இல்லை. நமக்கு எத்தனை கோடி தொண்டர்கள் இருந்தாலும் கூட இன்னைக்கு கூட்டணி இல்லாமல் 2026 தேர்தலை நம்ம சந்தித்தோம் அப்படின்னா மிகப்பெரிய பின்னடைவு, தோல்வியை சந்தித்துருவோம். நம்ம வந்து பழையபடி பாஜகவுடன் கூட்டணி வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிக்கலாம் அப்படின்னு சீனியர்கள் ஒரு அழுத்தத்தை எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாங்க. அதனால தான் எஸ்பி வேலுமணியும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு அடிக்கடிக்கு ஒரு சண்டை வந்து அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் மேடைகளில் வந்து எஸ்பி வேலுமணி எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுக்காம தான் பேசுவார். நம்முடைய அண்ணன் தான் வந்து பொதுச் செயலாளர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தான் நம்ம அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு அவருக்கு அவருடைய கை வலு சேர்க்கிற வகையில் அவருடைய கரம் பற்றி நம்ம வந்து பல்வேறு அரசியல் களத்தில் இறங்கி நம்ம கடுமையாக உழைக்கணுங்க. 2026 தேர்தலில் நம்ம அதிமுக வெற்றி பெற்று அண்ணன் எடப்பாடியார் வந்து மீண்டும் முதலமைச்சராக உட்கார்வதற்கு நம்ம கடுமையாக உழைக்கணும்னு எஸ்பி வேலுமணி எடப்பாடி பழனிசாமி விடாமல் அவருக்கு ஆதரவாக பேசுகின்ற மாதிரி தான் பேசுவார்னா உள்ளுக்குள்ள பல சிக்கல்கள், பல பிரச்சனைகள், பல தொந்தரவுகள் இருக்கிறது. இது வந்து ஊடகத்தின் வாயிலாக நல்லாவே தெரியும். ஆனால் எஸ்பி வேலுமணி பல்வேறு தகவல்கள் அமித்ஷாவிடம் கொடுக்கப்பட்டதும், எஸ்பி வேலுமணி வந்து அமித்ஷாவை தனிப்பட்ட முறையில் சந்தித்து அதிமுக நிலைப்பாடு வந்து எடுத்து சொல்லி யார் அதிருப்தியாளர்கள், யார் ஆதரவாளர்கள், என்ன நடக்குதுன்னு கள நிலவரத்தை தெல்ல தெளிவாக எஸ்பி வேலுமணி அமித்ஷாவிடம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் செங்கோட்டையனும் ஏற்கனவே இது தெரிந்த விஷயம் தான். எடப்பாடி மீது சில காரணங்களால் அவருக்கு வந்து ஒரு அதிருப்தி இருக்கிறது நம்மளை பார்க்க முடிகிறது. அதே வந்து தங்கமணிக்கும் ஒரு சில அதிருப்தி இருக்கிறது. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு வழிக்கு கொண்டு வந்து விட்டார்களோ, சீனியர்கள் எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து மீண்டும் பாஜக கூட்டணியில் அதிமுக இணைவதற்குண்டான ஒரு உத்தரவு வந்து எடப்பாடி பழனிசாமி என்னுடைய சம்மதத்தை வந்து பெற்றிருப்பார்களோ அப்படிங்கிற ஒரு பார்வை தான் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் நம்மளுடைய வியூகங்கள் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்குங்கிறதா நம்மளுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இதுதான் அரசியல் கள நிலவரம். தமிழக வெற்றி கழகத்தின் மீது பல்வேறு விமர்சனங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து திமுகவினுடைய ஒரு பி டீமு, சி டீமு, திமுகவுக்கு ஆதரவாக தமிழக வெற்றி கழகம் செயல்படுமோ அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடும் ஓரிரு நாளாக அது அந்த பேச்சு வந்து அடிபடுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கப்படும் அப்படின்னு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வாக்குறுதி கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. எங்களுக்கு வந்து அந்த ராஜ்யசபா சீட்டு எங்களுக்கு கிடைக்கும், அந்த நிலை வந்து யார் டெல்லிக்கு போக போகிறாங்க, எங்கள் கட்சி சார்பாக யார் நாங்கள் அனுப்பி வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அதுக்குண்டான நேரம் வரும், பொறுத்திருந்து பாருங்கன்னு ஒரு நம்பிக்கையோட தேமுதிகனுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதை வந்து போட்டு உடைச்சிட்டாரு. இதனால பிரேமலதா அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியாகத்தான் இருக்கும். நாங்கள் எங்கெங்க சொன்னோம் கொடுக்குறேன்னு? தேர்தல் பத்திரத்தில் கூட்டணி ஒப்பந்த பத்திரத்தில் நாங்கள் என்ன எழுதி கொடுத்துருக்குறோமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்களாம் அப்படி எவ்வளோ சொல்லலைங்க அப்படிங்கிற மாதிரியான பதிலை வந்து எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு சொன்னதுனால பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிகவிற்கு இது ஒரு அதிர்ச்சியான தகவலாக எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஏன் இப்படி சொன்னார்? கூட்டணி ஒப்பந்த படிவத்தில் நாங்கள் வந்து தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறோங்கிறது எங்கேயும் நான் சொல்லவே இல்லையே அப்படிங்கிறது. இப்போ என்ன நிலைப்பாடு எடப்பாடி பழனிசாமி எடுக்க போகிறாங்க? செய்தியாளர்கள் வந்து தேமுதிகனுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம் கேட்ட இதுமாதிரி கூட்டணி குறித்தும் ராஜ்யசபா சீட்டு குறித்தும் கேட்டதற்கு அவங்க எந்த விதமான பதிலும் சொல்லாமல் ஒரு கடுப்பான ஒரு முகத்தோட காரில் ஏறி அவங்க போயிட்டாங்க. இந்த நிலையோட எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் அதிமுக மீண்டும் கூட்டணிக்குள் அச்சாரம் போடக்கூடிய ஒரு சூழலைத்தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலில் வெல்ல வேண்டும், மீண்டும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக வேண்டும் அப்படின்னா மெகா கூட்டணி வேணும். அந்த மெகா கூட்டணி பாஜகவுடன் இணைவதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு கடந்த சில வீடியோக்களை நம்ம சொல்லியிருப்போம். அது அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் நடக்குது. ஏற்கனவே பல தேர்தல்களை சந்தித்த தமிழக அரசியல் கட்சிகள் இது போன்ற தேர்தல்களில் எந்த கட்சியும் சந்தித்திராத அளவுக்கு ஒரு நெருக்கடியான தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். யார் வசம் 2026, யாருக்கான ஆட்சி, தமிழகத்தில் மீண்டும் ஆட்சி செய்ய போவது யார்? 2026இல் பாஜக அதிமுக கூட்டணி அது மெகா கூட்டணியாக அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நம்மளும் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். 2-3 மாதங்கள் கழித்து கூட்டணி நிலைப்பாடு குறித்தான பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்களாக வெளிவர இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.